அகில இந்திய பட்டு கைத்தறி நெசவாளர்களை ஆதரியுங்கள். இன்று ஒரு வாடிக்கையாளர் நம்மளுக்கு காஞ்சிபுரத்திற்கு வந்து ஒரிஜினல் புடவையை வாங்கினார், பட்டு புடவையை. அந்த பட்டு புடவையின் உற்பத்தி செலவை நாங்கள் இங்கு குறிப்பிட்டுள்ளோம். இது ஒரு பொது அறிவு தக தகவலாகும். காஞ்சிபுரத்திற்கு வந்து நீங்கள் பட்டு புடவையை வாங்கும்போது இந்த தகவலை பயன்படுத்தி ஒரிஜினல் பட்டு புடவையை பார்த்து வாங்கலாம். இதோ குறிப்பு. இந்த புடவையின் மொத்த விலை நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபாய் ஆகும் உற்பத்தி செலவு. இதில் சேர்க்கப்பட்டுள்ள ஜரிகையின் மொத்த மதிப்பீடு ஆறு மொத்த மதிப்பீடு இருபத்தி மூணாயிரத்தி நானூறு ரூபாய் ஜரிகையின் விலை. பட்டின் விலை நாலாயிரத்தி எட்நூற்றி எண்பது ரூபாய். மற்ற உற்பத்தி செலவுகள், அட்டை அடிப்பது, சாயம் போடுவது, இப்போ நெசவாளிக்கு கூலி தருவது அனைத்தையும் சேர்த்து இருபத்தோராயிரம் ரூபாய். இதை அனைத்தையும் கணக்கிட்டால் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபாய். இது வந்து ஒரிஜினல் தங்கம் முலாம் பூசப்பட்ட மற்றும் வெள்ளி ஜரிகையாகும். இது ஒரு உதாரணமாக பயன்படுத்தி கொண்டு தாங்கள் காஞ்சிபுரத்திற்கு வந்து பட்டுப்புடவை வாங்கும்போது இதை கண்டிப்பாக கவனித்து பார்க்கவும். இதை நாங்கள் வந்து ஒரு பொது அறிவு தகவலாக உங்களுக்கு வழங்குகிறோம் என்பதை நாங்கள் குறிப்பிட்டுக் கொள்கிறோம். ஏதேனும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் எங்களது கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கண்டிப்பாக கேட்கலாம். உங்களுக்கு ஏதேனும் கேள்வி இருந்தால் கண்டிப்பாக எங்களை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.